இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். டயட்டை ஒழுங்காக ஃபாலோ பண்ண முடியலை, எக்ஸசைஸும் முழுமையாக செய்யவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதே நேரத்தில் உடம்பையும் குறைக்கணும் தொப்பையும் குறைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பொடியை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஒரு முறை நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி குடிச்சு பாருங்கள். ஒரே மாதத்தில் நிறைய டிஃப்ரெண்ட் கிடைக்கும். கண்டிப்பாக உடம்புல உள்ள தொப்பை அப்படியே வலிச்சுக்கிட்டு போயிடும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு குடித்தோம் அப்படின்னா. ஓகே வாங்க, இந்த சூப்பரான பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமானது அளவு தான். இதில் வந்து ரெண்டு கப் அளவு வெந்தயம் எடுத்திருக்கோம். அதே அளவுக்கு சமமாக ரெண்டு கப் அளவு கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். இது கூடவே அரை கப் அளவு ஓமப்பொடி எடுத்துக்கோங்க, இல்லை ஓமம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு ரெண்டு கப் அளவு வந்து சரியாக மெஷரிங் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் அளவு வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அந்த கருஞ்சீரகத்தை லைட்டாக வந்து வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வருங்க. அப்போ வந்து லைட்டாக ஒரு மணம் வரும். மணம் வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக ஆன்டி பாக்டீரியா தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கருஞ்சீரகத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இரைப்பை கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான மருந்தாக இருக்கும். அதாவது கருஞ்சீரகம் வந்து இறப்பை தவிர மற்ற எல்லா நோய்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொடி தான். இப்போ அடுத்ததாக இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சதுக்கப்புறம் அதே கப்பில் ரெண்டு கப் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை பொறுத்தவரையும் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த கருஞ்சீரகத்தோடு சாப்பிடும் போது வயிறெரிச்சல் எதுவுமே ஏற்படாமல் நல்லா வயிற்றை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. இதையும் லைட்டாக இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவு கருஞ்சீரகமும் வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவு வந்து ஓமம் சேர்க்கறதுனால வயிறு எரிச்சல், வயிற்று புண், அதே போல் அதிகமாக பசி எடுக்காது, பசியை தூண்டாது. இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் ரெண்டு கப் அளவு வெந்தயம், ரெண்டு கப் அளவு கருஞ்சீரகம், அதே போல் ஒரு கப் அளவு ஓமம், இது எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணி அதாவது வறுத்தி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா முழுமையாக ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. முழுமையாக ஆறினதுக்கப்புறம் அடுத்ததாக இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா சாஃப்டாக அரைக்கிறதுனால சுடுதண்ணியில் போட்டு நம்ம கலக்கி குடிக்கும் போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் குடிக்கும் போது கொஞ்சம் கூட நம்ம நம்மன்னு இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் முழுமையாக நல்லா சாஃப்டாக அரைச்சி ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ இல்லை அப்படின்னா ஒரு சம்படத்துலையோ மூடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரையும் கெட்டே போகாது. இந்த பொடியை டெய்லி எடுத்துக்கிறதுனால லிவரில் உள்ள கொழுப்பை அப்படியே வலிச்சுக்கிட்டு போயிடும், கொஞ்சம் கூட தொப்பையே இருக்காது. இது எப்படி குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவு நல்லா வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு டீஸ்பூன் போல் நமக்கு எடுத்து வச்சிருக்க பொடியை போட்டு நல்லா கலந்து குடிச்சுக்கோங்க. இதை வந்து காலையில் ஒரு பதினோரு மணிக்கு குடிக்கலாம், இல்லை அப்படின்னா நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் குடிச்சிட்டு படுக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டை கிடைக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான ஆரோக்கியமான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.